இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூட்டம் இந்த அம்பாறை மாவட்டத்திலே ஆலையடி வேம்பிலே நடத்தப்பட்டிருக்கிறது. பல நாட்களுக்கு பிறகு நாங்கள் அம்பாறையிலே மத்திய செயற்குழு கூட்டம் நடத்தியிருக்கிறோம். அம்பாறை மாவட்டத்து இலங்கை தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர்கள் பல நாட்களாக இப்படியாக இங்கே கட்சி தலைமைகள் வந்து மக்களை சந்திக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருந்தார்கள். அதன் காரணமாக அரசியல் குழு கடந்த தடவை கூடிய போது அடுத்த மத்திய செயற்குழு கூட்டத்தை நாங்கள் அம்பாறை மாவட்டத்தில் நடத்துவதாக தீர்மானித்து இருந்தோம். மத்திய செயற்குழு கூட்டத்துக்கு முன்னதாக அம்பாறை மாவட்டத்தில் இருக்கிற உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களையும் தலைவரும் நானும் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரோடு சேர்ந்து சந்தித்தோம். அவர்களுடைய பல பிரச்சனைகள் சம்பந்தமான விடயங்கள் அங்கே அலசி ஆராயப்பட்டது. அதைத் தொடர்ந்து மத்திய செயற்குழு கூட்டத்திலே இன்றைக்கு உள்ளூராட்சி மன்றங்களுடைய நிலைமைகள், அதாவது 34 உள்ளூராட்சி மன்றங்களிலே நாங்கள் ஆட்சி அமைத்திருக்கிறோம். அதை விட மற்ற சபைகளிலே எங்களுக்கு பிரதிநிதித்துவம் இருக்கிறது. ஆகவே இவையுடைய செயற்பாடுகள் சம்பந்தமாக நாங்கள் முதலிலே ஆராய்ந்திருந்தோம். அதிலே அரசாங்கம் திட்டமிட்டே எங்களுடைய உள்ளூராட்சி சபை தவிசாளர்களையும் உள்ளூராட்சி சபை நிர்வாகத்தையும் புறக்கணிக்கிறதாக சகல மாவட்டங்களிலுமிருந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. நாங்களும் இதனை அவதானித்திருக்கிறோம். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அனைவரையும் புறக்கணித்து தேசிய மக்கள் சக்தி முற்று முழுதாக ஏதோ தாங்கள் தான் அனைத்து நடவடிக்கைகளையும் செய்வதைப் போல எல்லா மாவட்டங்களிலேயும் ஈடுபடுகிறார்கள். இது சம்பந்தமாக அரசாங்கத்துக்கு கட்சி சார்பிலே நாங்கள் கடிதம் ஒன்றை அனுப்புவதாகவும் தீர்மானித்திருக்கிறோம். அத்தோடு பல விடயங்கள் சம்பந்தமாக ஜனாதிபதியோடு பேசுவதற்கான ஒரு சந்தர்ப்பத்தையும் நாங்கள் கோர இருக்கிறோம். அதற்கு மேலதிகமாக எங்களுடைய கட்சியினுடைய சார்பிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு அது சம்பந்தமான விடயங்களுக்கு கட்சியினாலே கட்சி தலைவரும் நானும் கையொப்பமிட்டு அனுப்பிய கடிதங்கள், அறிக்கைகள் அனைத்தும் இன்றைக்கு மத்திய செயற்குழுவிலே சமர்ப்பிக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து அது சம்பந்தமான கலந்துரையாடலும் இடம்பெற்றது. தற்போது நிறைவேற்றப்பட இருக்கிற தீர்மானம் இந்த 60வது கூட்டத்தொடரிலே இலங்கையிலே நல்லிணக்கத்தையும் பொறுப்புக்கூறலையும் ஊக்குவிப்பதற்காக என்று சொல்லி முன்வைக்கப்பட்டிருக்கிற முதலாவது வரைவு சம்பந்தமாக நாளைய தினம் அங்கே உத்தியோகப்பற்ற ஒரு கூட்டம் ஒன்று நடைபெற இருக்கிறது. அதிலே வேறு விடயங்களை சேர்த்துக்கொள்வது, திருத்துவது சம்பந்தமான விடயங்கள் அங்கே பேசப்படும். இதிலே எங்களுடைய கட்சியினுடைய ஈடுபாடு பற்றி கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தன. பிரித்தானியாவோடு பிரதானமாகவும் இணையரசர்கள் நாடுகளோடும் நாங்கள் தொடர்ச்சியாக தொடர்பிலே இருக்கிறோம். ஆகையினாலே இதிலே என்னென்ன விடயங்கள் முக்கியமானவை, கைவிடப்பட முடியாதவை என்பது சம்பந்தமாக அவர்களோடு நாங்கள் பேசியிருக்கிறோம். மற்ற உறுப்பு நாடுகளோடு நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு உரையாடலை வைத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்திலே வற்புறுத்தப்பட்டிருக்கிறது. எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் 8 பேருக்கும் இந்த பொறுப்புகளை பகிர்ந்து கொடுப்பது மட்டுமல்ல, கூட்டாக எங்களுடைய நிலைப்பாடுகளை நாங்கள் முடிவாக எடுத்து எந்தெந்த நாடுகளோடு அவரவர் தொடர்ச்சியாக ஒரு உறவை பேண வேண்டும் என்று நாங்கள் வரும் நாட்களிலே சில ஒழுங்குகளை செய்ய இருக்கிறோம். அந்த நாங்கள் எழுதின கடிதங்களிலே பற்றின விளக்கங்களும் கொடுக்கப்பட்டது. இன ஒழிப்புக்கான மன எண்ணம், நோக்கம் வெளிப்படுகிற வண்ணமாக பல சாட்சியங்கள் இப்பொழுது வெளிவர தொடங்கியிருக்கின்றன. அதிலே பிரதானமானது செம்மணியிலே இருக்கிற மனித புதைகுழி. அது சம்பந்தமாக நாங்கள் எழுதியிருக்கிற கடிதங்களிலே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறோம். சர்வதேச ஈடுபாடு இந்த தருணத்தில் இருந்தே, அந்த அகழ்வு பணி தொடங்குகிற தருணத்தில் இருந்தே இருக்க வேண்டும் என்று ஆரம்பத்திலே இருந்தே நாங்கள் அரசாங்கத்துக்கு கடிதம் மூலம் தெரியப்படுத்தியிருக்கிறோம். அதற்கு மேலதிகமாக சர்வதேச நீதிக்கான நீதிமன்றம் ICJ, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஆகியவற்றுக்கு இலங்கை சம்பந்தமான விடயங்களை பாரப்படுத்துவது சம்பந்தமாகவும் நாங்கள் உறுப்பு நாடுகளுக்கு தெளிவாக கோரிக்கை விடுத்திருக்கிறோம். ஒரு முழுமையான அரசியல் தீர்வு தமிழ் தேசிய பிரச்சினைக்கான தீர்வாக நாட்டிலே உருவாக வேண்டுமானால் ஒரு புதிய அரசியலமைப்பு வடகிழக்கிலே அதிகூடிய அதிகார பகிர்வுடனான ஒரு சமஷ்டி அடிப்படையிலான புதிய அரசியலமைப்பு உருவாக்கப்பட வேண்டும். உடனடியாக நாங்கள் அரசாங்கம் மாகாண சபை தேர்தல்களை காலந்தாழ்த்தாமல் நடத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளையும் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். ஆகவே சர்வதேச சமூகம் எங்களுடைய கோரிக்கைகள் பலவற்றுக்கு செவிசாய்த்திருக்கிறார்கள். உள்ளக விசாரணை அவர்கள் வலியுறுத்துகிறதை நாங்கள் ஏமாற்றமாக அவர்களுக்கு சொல்லியிருக்கிறோம். ஆனால் உறுப்பு நாடுகள் உலகளாவிய நியாயாதிக்கத்தை உபயோகித்து இலங்கையிலே குற்றம் செய்தவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முடியும். அந்த சாட்சியங்களை சேகரிக்கிற பாதுகாக்கிற ஓஸ்லெப் என்கின்ற பொறிமுறையிலே எடுக்கப்பட்ட சாட்சியங்களை அதற்கு அந்த நாடுகள் பாவிக்கலாம் என்று மனித உரிமை ஆணையாளர் கூறியிருக்கிறார். அது மிக மிக வரவேற்கத்தக்க ஒரு விடயம். அதற்கு மேலதிகமாக இலங்கையினுடைய மனித உரிமை ஆணைக்குழுவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்ஸ்தானிகரும் ரோம் சட்டத்திலே இலங்கை கைச்சாத்திட வேண்டும் என்கின்ற ஒரு சிபாரிசை முன்வைத்திருக்கிறார்கள். இது மிக மிக முக்கியமான ஒரு விடயம். பல காலமாக இலங்கை தமிழரசு கட்சி சார்பிலே நாங்கள் இந்த விடயத்தை வலியுறுத்தி வந்திருக்கிறோம். ஆனால் முதல் தடவையாக இந்த தடவை நாட்டினுடைய மனித உரிமை ஆணைக்குழுவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை உயர்ஸ்தானிகரும் இதை வலியுறுத்தி சொல்லியிருப்பது ஒரு மிக முக்கியமான விடயமாக நாங்கள் கருதுகிறோம். இலங்கை அரசாங்கத்துக்கு உறுப்பு நாடுகள், ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் உறுப்பு நாடுகள் இது சம்பந்தமாக தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய நிலைப்பாடு. இதற்கு மேலதிகமாக கட்சியினுடைய ஒழுக்காற்று நடவடிக்கை சம்பந்தமாக இன்றைக்கு பேசப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி மன்ற தேர்தல், இந்த மூன்று தேர்தல்கள் சம்பந்தமாகவும் கட்சியினுடைய தீர்மானங்களை மீறி செயற்பட்டவர்கள் அனைவருக்கும் எதிராக விளக்கம் கோரி கடிதங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. நேரடியாகவே எங்களுடைய கட்சிக்கு எதிராக தேர்தலில் போட்டியிட்டவர்கள் ஏற்கனவே கட்சியிலிருந்து விலக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படியாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிட்ட ஒரு சிலர் எங்களுடைய கவனக்குறைவாலே தப்பியிருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர்களும் இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களும் கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்கள். ஆனால் விளக்கம் கோரி நாங்கள் எழுதின கடிதங்களுக்கு சிலர் பதில் எழுதாமல் இருக்கிறார்கள், சிலர் பதில் எழுதியிருக்கிறார்கள். ஆகவே பதில் எழுதாதவர்கள் அவர்களுக்கு கொடுப்பதற்கு விளக்கம் எதுவும் இல்லை என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அதை அவர்களுக்கு அறிவிக்கிறோம். அதற்கு மேலதிகமாகவும் அவர்கள் விளக்கம் ஒன்று எழுதாவிட்டால் உடனடியாக அடுத்த நடவடிக்கை எடுப்போம். விளக்கம் எழுதினவர்கள் சம்பந்தமாக நாங்கள் அவர்களுடைய விளக்கத்தையும் ஆராய்ந்து அவர்களை கட்சியிலே ஒரு ஒழுக்காற்று முறைமைக்குள்ளே அவர்கள் குற்றம் செய்தவர்களாக இருந்தால் குற்றவாளிகளாக காணப்பட்டு, ஆனால் கட்சிக்குள்ளேயே ஒரு விதமான ஒழுக்காற்று நடவடிக்கை மூலமாக அவர்களை கண்காணிப்பது, அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பதாக இருந்தால் கொடுக்கலாம் என்கின்ற கருத்துக்கள் நிலவி இருக்கின்றன. ஆகவே அது சம்பந்தமாக ஒவ்வொரு விடயமாக நாங்கள் எடுத்து இந்த விடயங்களை வெளிப்படுத்துவோம். கட்சிக்கு எதிராக செய்யப்பட்டிருக்கிற ஒவ்வொரு நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் பேசியிருக்கிறோம். ஒரு சிலர் கட்சிக்கு சில முறைப்பாடுகளை கொடுத்திருக்கிறார்கள். முறையற்ற முறைப்பாடுகளும் வந்திருக்கின்றன. அவற்றுக்கு பதிலளிப்பதாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அது சம்பந்தமாக செயற்படுகிறவர்கள் குறித்தும் கட்சி தொடர்ச்சியாக நடவடிக்கை எடுக்கும். கட்சி மிகுந்த கட்டுப்பாட்டோடு ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், கட்டுக்கோப்போடு கட்சி செயற்பட வேண்டும் என்கின்ற கருத்து அனைவராலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே கட்சியுடைய கட்டுப்பாட்டு சம்பந்தமாக மிக தெளிவான அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே கட்சி தீர்மானத்துக்கு எதிராக நடவடிக்கையை எடுக்கிறவர்களுக்கு எதிராக கட்சி உரிய நடவடிக்கையை அந்தந்த வேளைகளிலே எடுக்கும் என்றும் தீர்மானித்திருக்கிறோம்.
பொதுமக்கள் வரிப்பணம் வீணாக்கப்படுவதை சொல்லி முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் உறுத்துரிமை என்கிற சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழரசு கட்சி அதற்கு ஆதரவு வழங்கவில்லை. மக்களிடம் நாங்கள் மன்னிப்பு கேட்கிறது தயாராக இருக்கிறோம் என்று மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சொல்லியிருக்கிறார். அதற்கு
அதை பற்றி நாங்கள் மத்திய செயற்குழுவில் எதுவும் கதைக்கவில்லை. அது பாராளுமன்ற குழுவில் நடைபெற்ற விடயங்களை நாங்கள் இங்கே மீளாய்வு செய்யவில்லை இன்றைக்கு.
போதைப்பொருள் சம்பந்தமாக போதைப் பொருட்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அது சம்பந்தமாக.
அது நல்ல நடவடிக்கை. இதை விட கூடுதலாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நாட்டிலே போதைப்பொருள் பாவனை மிக மோசமாக இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அதில் பின்னணியில் இயங்குகிறவர்கள் வேறு நாடுகளில் கூட கைது செய்யப்பட்டு இங்கே கொண்டு வரப்படுவது நல்ல விடயம். முழுமையாக இந்த நடவடிக்கை திறம்பட செய்யப்பட்டு போதைப் பொருள் என்கின்றது இந்த நாட்டிலே இல்லாத ஒழிக்கப்பட வேண்டும்.
மாகாண சபை தேர்தல் தொடர்பாக அரசாங்கம் தொடர்ச்சியாக பல்வேறு காரணங்கள் கூறி வருகின்றது. குறிப்பாக நீங்களும் கடந்த நாடாளுமன்றத்தை ஒரு பிரேரணை கொண்டு வந்தால் சட்டம் மூலம் வந்து இரண்டாம் வாசிப்புக்கு உட்பட்டது. தற்போது நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களாலும் ஒரு சட்டம் மூலம் சமர்ப்பிக்கப்பட்டது. ஆனாலும் கூட அரசு தரப்பிலே கூறப்படுகிறது உரிய திருத்தங்களை மேற்கொள்ள முடியாமல் இருக்கிறது என்றும் அதற்கான காரணமாக அதாவது மாகாண சபை தேர்தல் இழுத்தடிக்கப்படுவதாக கூற வேண்டும். இந்த அடிப்படையிலே மேற்கொண்ட அரசாங்கம் இந்த சட்டமூலத்தை முன்கொண்டு செல்வதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும், என்ன இடையூறுகளிலே காணப்படுகிறது?
இதில் ஒரு இடையூறும் இல்லை. தனிநபர் சட்டம் மூலமாக திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் கொண்டு வந்திருக்கிற சட்ட மூலத்தை அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது என்று ஒரு அறிக்கையை அந்த குறித்த அமைச்சர் கொடுத்தாலே போதும், உடனடியாக இரண்டாம் வாசிப்புக்கும் மூன்றாம் வாசிப்புக்கும் அது எடுக்கப்பட்டு அது நிறைவேற்றப்படலாம். ஆனால் நிலையியல் கட்டளையின்படி அந்த சட்டம் மூலம் ஒன்று தனியார் சட்டம் மூலமாக முன்மொழியப்பட்டால் குறித்த அமைச்சருக்கு 6 மாத கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அவருடைய அறிக்கையை சமர்ப்பிப்பதற்காக. அந்த 6 மாத காலம் வரைக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய சட்ட மூலத்தை இரண்டாம் வாசிப்புக்கு உட்படுத்த முடியாது. அதனை காரணமாக வைத்து அவர்கள் இந்த கால இழுத்தடிப்பை செய்கிறார்கள். ஆகையினாலே அரசாங்கத்துக்கு நாங்கள் சொல்லுவது, இது ஏற்கனவே தெரிந்த ஒரு விடயம். இதுக்கு அமைச்சர் 6 மாதம் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. சென்ற பாராளுமன்றத்திலே நீங்கள் சொன்னதைப் போலவே நான் இந்த சட்டமூலத்தை கொண்டு வந்தபோது ஏகமனதாக இரண்டாம் வாசிப்பில் நிறைவேற்றப்பட்டது. ஜேவிபியும் அதுக்கு ஆதரவாக செயற்பட்டவர்கள். ஆகையினாலே அதே சட்டமூலத்தை திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் கொண்டு வந்திருக்கிற வேளையிலே அதை குறித்து அவர்கள் எந்த ஆராய்ச்சியும் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. உடனடியாக குறித்த அமைச்சர் பாராளுமன்றத்துக்கு தன்னுடைய அறிக்கையை கொடுக்க வேண்டும். 6 மாதம் பொறுத்திருக்க வேண்டிய தேவையே கிடையாது. அதை கொடுத்தால் உடனடியாக தேர்தல் நடத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கம் தேர்தலை சந்திக்க பயந்து கொண்டு இதனை இழுத்தடிப்பதாகத்தான் எங்களுக்கு தோன்றுகிறது. ஏதோ ஒரு அலையிலே 3-2 பெரும்பான்மை பாராளுமன்றத்துக்கு அவர்களுக்கு கிடைத்து விட்டது. ஜனாதிபதி தேர்தலிலே 50% கூட திரு அனுரகுமார திசாநாயக்க எடுக்கவில்லை, 42% தான் எடுத்தவர். முதல் தடவையாக இலங்கையில் 50% குறைவாக வாக்கெடுத்து ஜனாதிபதியானவர் அவர்தான். ஆனால் அதைத் தொடர்ந்து அவர் ஜனாதிபதி ஆனவுடனே ஏதோ ஒரு அலை ஒன்று நாட்டிலே வீசினது. அதிலே அவர்களுக்கு 3-2 பெரும்பான்மை கிடைத்து விட்டது. இப்படியாக அவர்களுக்கு வாக்களித்த மக்களே இன்றைக்கு மனம் திரும்பி இவர்களுக்கு தவறாக வாக்களித்து விட்டோம் என்று சிந்திக்க தோன்றுகிற ஒரு படலம் ஆரம்பமாக இருக்குது. உள்ளாட்சி மன்ற தேர்தலில் அது தெளிவாக தெரிகிறது. எங்களுடைய கட்சிக்கு ஒரு மீளெழுச்சி மிக தெளிவாக அதிலே காணப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே மாகாண சபை தேர்தலை நடத்தி தங்களுடைய செல்வாக்கு மலிவடைந்து விட்டது, குறைந்து விட்டது என்பதை காண்பிப்பதற்கு அவர்கள் வெட்கப்படுகிறார்கள் போல் தென்படுகிறது. பயமில்லாமல் தேர்தலை சந்திப்பதற்கு அவர்கள் முன்வர வேண்டும். தேர்தலுக்கு பயந்து கொண்டு, தேர்தலில் மக்களை சந்திப்பதற்கு பயந்து கொண்டு மாகாண சபை தேர்தலை இப்படியாக பின்போடுவது ஒரு முறையற்ற செயல்.
அதே போன்று பயங்கரவாத தடுப்பு சட்டம் இந்த மாதம் 30 நீக்கப்படுவதாக குறிப்பிட்டாலும் கூட அது இன்னும் நீக்கப்படவில்லை. இந்த ஐநா அதாவது மனித உரிமை பேரவையிலும் இந்த விடயம் தொடர்பாக கவனத்தில் கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் தொடர்பாக நீங்கள்
நாங்கள் வெளிவிவகார அமைச்சர் ஐநா கூட்டத்தொடரிலே பேசின பேச்சுக்கு உடனடியாக ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம். அதிலே நிகழ்நிலை காப்பு சட்டம் சம்பந்தமாகவும் பயங்கரவாத தடுப்பு சட்டம் சம்பந்தமாகவும் அது ரெண்டும் உடனடியாக முற்றுமுழுதாக நீக்கப்பட வேண்டும் என்கின்ற எங்களோட கருத்தை சொன்னது மட்டுமல்லாமல், தேசிய மக்கள் சக்தி எதிர்க்கட்சியிலே இருந்தபோது அவர்களும் அதே நிலைப்பாட்டைத்தான் கொண்டிருந்தார்கள். மாற்றீடாக வேறொரு சட்டம் இயற்றப்பட தேவையில்லை, இருக்கிற சட்டத்தை முழுமையாக நீக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் எங்களோடு கூட பயணித்தவர்கள் இன்றைக்கு அரசாங்கத்துக்கு வந்தவுடனே தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றி இருக்கிறார்கள். அப்படியாக அவர்கள் மாறவிடக்கூடாது, அவர்கள் அதிலே முழுமையாக அதனை நீக்க வேண்டும் என்கின்ற கருத்தை எங்களுடைய அறிக்கையிலே நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
தற்போது இந்த செம்மணி படுகொலை இந்த புதைகுழி சம்பந்தமான ஒரு பேசுபொருளாக வந்து கொண்டிருக்கின்றது. அதை விட மட்டக்களப்பில் குருக்கள் மடமும் தோண்டப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. ஆனால் அந்த குருக்கள் மட பகுதிக்கு நீதி அமைச்சர் விஜயம் செய்திருக்கிறார். ஆனால் செம்மணி பகுதிக்கு எவரும் விஜயம் செய்யவில்லை. ஏதாவது பின்புலம் இருக்கின்றதா?
அது நீதியமைச்சர் தான் கேட்கணும்.
இல்லை, ஒரு ஒரு
அதான் அது நீதியமைச்சருக்கு எனக்கு தெரியாது. நீதியமைச்சரே இன்னொரு இடத்துக்கு போய் இன்னொரு இடத்துக்கு போயிலன்னு எனக்கு எப்படி தெரியும்? அது நீதியமைச்சர் தான் நீங்கள் கேட்க வேணும். மனித புதைகுழி எங்கே இருந்தாலும் அது சம்பந்தமாக முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றால் சட்டத்தின் பிரகாரம் அவை தோண்டப்பட வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து எங்களுக்கும் கிடையாது. ஆனால் நாட்டிலே பல இடங்களிலே மனித புதைகுழிகள் இருக்கிறதுக்கான ஆதாரங்கள் இருக்கிறது. காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான அலுவலகம் கூட அதனை அடையாளம் கண்டிருக்கிறார்கள் பல இடங்களை. ஆனால் செம்மணியிலே இப்பொழுது காணப்படுகிற வெளிவருகிற விடயம் என்பது இனப்படுகொலைக்கான நோக்கம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை சான்றாக வெளிப்படுத்துகிறது. ஏனென்றால் 99ஆம் ஆண்டு ஒரு நீதிமன்றத்திலே இராணுவ வீரர் ஒருவர் இங்கே 300 தொடக்கம் 400 வரையான உடல்களை நாங்கள் புதைத்தோம் என்று சொன்னது இப்பொழுது சரியாக 25 வருஷம் 26 வருஷத்துக்கு பிறகு சரி என்று தெரிய வருகிறது. ஆகவே எப்படியானவர்களை அவர்கள் கொன்று புதைத்தார்கள்? சட்டவிரோதமாக கொலை செய்து பொதுமக்களை அதுக்குள்ளே புதைத்திருக்கிறார்கள், ஒரு நோக்கத்தோடு செய்திருக்கிறார்கள். ஆகவே செம்மணி புதைகுழி என்பது மிக மிக முக்கியமான ஒரு திருப்பு முனையான ஒரு சம்பவம். ஆகவே அதனை மலினப்படுத்துவதற்காக திசை திருப்புவதற்காக வேறு விடயங்களை பற்றி சிலர் பேசக்கூடும். அதை நாங்கள் மலினப்படுத்த விட முடியாது. என்றால் அது மிக தெளிவான சான்றுகளோடு வெளிவருகிற ஒரு விடயம். ஆனால் அதே வேளையிலே எங்கே யார் சட்டவிரோதமாக கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருந்தாலும் அந்த விடயங்களும் வெளிவரத்தான் வேணும். சரி, ஓகே.